பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள், அதாவது பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி முதல் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்ப்போம். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது செவ்வாய் பகவான் உச்ச நிலையில் இருக்கிறார். இருந்து தன்னுடைய இன்னொரு வீடான ஆறாம் வீட்டை மேஷத்தை பார்க்கிறார். குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருந்த போதிலும் குரு பார்வை கோடி நன்மை. பத்தாம் இடத்தை பார்க்கிறது. பனிரெண்டாம் இடம் இரண்டாம் இடத்தை பத்து ரெண்டு பெரிய விஷயங்க. விசாகம் அனுசம் கேட்ட நட்சத்திரம் உள்ளடக்கியது. பத்தாம் இடத்தை குரு பார்த்தா தொழில் உத்தியோகம் மேன்மையை பெறப்போகிறது. அப்போ பண வரவு இருக்க போகிறது. குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்பட போகிறது. சனி பகவான் பொறுத்தவரையிலையும் நாலில் இருக்கார். அப்போ அர்த்தாசிரம சனி கொஞ்சம் பிரச்சனையை தான் கொடுக்கும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். ஏழுக்குடைய சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கார். ரெண்டு நாள் இருக்கார். அதுக்கப்புறம் அஞ்சு நாள் மகரத்துக்கு போயிடுறார். மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம். பட் இருந்தாலும் நல்ல நிலைதான். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த வார கிரகங்கள் இந்த விருச்சிக ராசிக்கு எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முதல்ல எந்த ஒரு ராசிநாதனும் உச்ச நிலை பெறுகிறார் என்று சொன்னால் அந்த ராசி அன்பர்களுக்கு உச்சமான பலன்களை பெறப்போகிறார்கள் என்று அர்த்தம். அப்போ செவ்வாய் உச்சம் மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார் அப்படின்னாக்கா தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுக்கு பாருங்கள், அந்த செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்க்குது, தொழில் ஸ்தானத்தை பார்க்குது. அப்போ தொழில் ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது தொழிலில் மேன்மை குருவும் பார்க்குது, செவ்வாயும் பார்க்குது. அப்போ இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு தொழில் ரொம்ப பிரம்மாண்டத்தை தரும், விஸ்தீர்ணத்தை தரும், நல்ல சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரப்போகிறது. எங்கே கடன் கேட்டாலும் கிடைக்கும். அதை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழிலை விரிவாக்கம் பண்ணுவீங்க. இல்லை தொழிலை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணாமல் தாராளமாக பண்ணுங்க.
அப்படி ஒரு காலகட்டம் தொழிலில் ஒரு முன்னேற்றகரமான ஒரு பாதையில் செல்லப்போகிறது. நல்ல ரெட்டிப்பு வருமானம் வரப்போகிறது. சரி, தொழில் மட்டும்தானா, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்காதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பார்க்குறார், ராசிநாதன் பத்தாம் இடத்தை பார்க்குறார். அவர் பொறுத்தவரையிலையும் பூமிக்காரகன் இன்னொரு பேர். அப்போது பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், விவசாயம் விவசாயம் சார்ந்த பிரிவில் பணிபுரிபவர்கள், மற்றபடி காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், இவங்க எல்லோருக்குமே சிறப்பான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நினச்சதை சாதிக்க முடியும். ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறாங்களா, ப்ரமோஷன் கிடைக்கும். இன்க்ரிமெண்ட்டு காத்திருக்கிறாங்களா, இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும். டிரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிறீங்களா, டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். இப்படி பல நிலைகளில் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரப்போகிறது இந்த வாரம். பார்த்தீங்கன்னு சொன்னால் குருவும் பார்க்குறார், செவ்வாயும் பார்க்குறார். அதனால் தொழில் உத்தியோகம் ரெட்டிப்பு மகிழ்ச்சி. நல்ல எதை பண்ணாலும் சரி, தொழில் பண்ணாலும் சரி, உத்தியோகம் பண்ணாலும் சரி, சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. இது நாள் வரைக்கும் திறக்கப்படாத கதவுகள் திறக்கப்பட்டு நீங்கள் சாதனை புரியக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், நல்ல பண வரவு, பொருள் வரவு, கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். வீட்லேயும் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும். இந்த வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்கள், உதாரணமாக ஜோசியர், வழக்கறிஞர், ஆசிரியர், இது போன்ற அன்பர்களுக்கெல்லாம் தங்களுடைய வாக்கு வன்மையால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஃப்ளரிஷ் ஆகக்கூடிய ஒரு நிலை. எடுக்கின்ற முயற்சிகள் இமாலய வெற்றி பெறும். ஆனால் வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. உங்களுக்கு ஒரு நாள் இருக்கிற உடம்பு ஒரு நாள் இருக்காது. தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. பிள்ளைகளுக்கு என்னுடைய உங்களுக்கும் அவங்களுக்கும் இடர்பாடுகள் வரலாம், எதிர்ப்புகள் வரலாம். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் அவங்க வேலை பார்க்குற இடத்துலையோ இல்லை படிக்கிற இடத்துலையோ இடர்பாடுகள் வரலாம். ஏன்னா அஞ்சில் ராகு. ஆனாலும் கூட அவங்க படிப்பு நல்லா இருக்கும். ஆறில் குரு, எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது கடன் காட்சிகள் இருந்தால் படிப்படியாக குறைஞ்சிரும். புதுசாக கடன் வாங்கிக்கிங்க, சுப செலவுக்கு உதவும்.
வெளியூர் வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். கணவன் மனைவி ஒற்றுமை நிச்சயமாக இருக்கும். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம். அதே நேரத்தில் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. வங்கிகள், அரசு கருவூலம், இன்சூரன்ஸ், ஃபைனான்ஸ், நகை கடை உற்பத்தி செய்யக்கூடிய இடம், வியாபாரம் பண்ணக்கூடிய இடம், துணி வியாபாரம், துணி உற்பத்தி செய்யக்கூடிய இடம் போன்ற அன்பர்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். பதினொன்னில் கேது, நீங்கள் நினச்ச காரியம் கண்டிப்பாக கைகூடும். அதே நேரத்தில் பன்னெண்டாம் வீட்டை குரு பார்ப்பதால் செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது. மொத்தத்தில் விருச்சிக ராசிக்கு இந்த வாரம் ராசிநாதன் உச்ச நிலை பெற்று பத்தாம் இடத்தை பார்ப்பதால் தொழிலில் உத்தியோகத்தில் உங்களுக்கு உங்களை அடிச்சுக்க முடியாதுங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ராகுக்கு துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.